நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கிரேவி. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி, ரைஸ், நான் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தோசை, இட்லிக்கு கூட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே இதை பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை முட்டையை வச்சு பண்ணுறதுனால ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள ஒரு கிரேவின்னு சொல்லலாம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு வெங்காயத்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணியை ஊற்றாமல். இதுக்கப்புறம் எண்ணெயும் நெய்யும் போட்டுட்டு, இல்லை பட்டர் கூட நீங்கள் போடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகம். இதுக்கப்புறம் அரைச்சி வச்ச வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுதை போட்டுட்டு நல்லா லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வதக்கணும். அதனோட பச்சை வாசனை போகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரேவி நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் இருந்தாலும் கெட்டு போகாது. இதுக்கப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு 3 பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் தக்காளி ஒரு 4 தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போது நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அரைச்சி வச்ச தக்காளி விழுதை போட்டுடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம செஞ்சிட்ருக்கும் போதே அரைச்சி போடுறதுனால கிட்டத்தட்ட 15 நிமிஷம் தான் ஆகும். ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடணும். தக்காளியோட பச்சை வாசனை போனால் தான் நல்லாயிருக்கும். இப்போது மசாலா பொடி, அதாவது கசூரி மேத்தி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள், ரோஸ்டட் கியூமின் பவுடர், ஜீரகத்தூள் எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா திக்காக வந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி வச்சு குக் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிரேவியோட பேஸ். அதுக்கப்புறம் முந்திரியை போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக நம்ம இதை வந்து ஊற்றுறோம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்தி கூட, இன்னொன்று ரிச்சான ஒரு கிரேவியாக இருக்கும். முந்திரியை நீங்கள் பாலில் ஊற வச்சு கூட அரைச்சி ஊற்றலாம். முந்திரி இல்லைன்னா பாதாமை வந்து நீங்கள் ஊற வச்சும் போடலாம். இப்போது மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் மிளகாத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி முந்திரியெல்லாம் இல்லைன்னா நீங்கள் தேங்காயும் கசகசாவையும் அரைச்சி நீங்கள் ஊற்றலாம், பொட்டுக்கடலை கூட இருந்துச்சுன்னா. ஸோ பாருங்கள், நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. அப்படி இல்லைன்னா கூட தயிர் ஒரு கப்பு, அதுக்கப்புறம் கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றிடுங்க. இதுக்கப்புறமா வந்து ஒரு எக்கு, கிட்டத்தட்ட ஒரு 5 எக் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிட்டு நீங்கள் மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கொத்தமல்லி போட்டுட்டா அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ரொம்ப ஈஸியான ஒரு முட்டை கிரேவின்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி, நான், தோசை, சாதம், திணை வரகு, பனிவரகு எல்லாத்துக்குமே இந்த ஒரு கிரேவி காம்பினேஷன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.